வணக்கம், நான் ரஞ்சன் ஜெர்மனியிலேருந்து. இது இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இது இப்போ எரிச்சு கொண்டிருக்கிறேன். இதில் வந்து காலமே இருந்தது. என்னத்துக்கு இப்போ எரிக்கிறேன்னு சொன்னால், குளிர்காலங்களில் நான் வந்து சில நேரத்தில் வெளியில் ஏதாவது வேலை செய்வேன். அந்த வேலை செய்யக்குள்ள இப்படியான இந்த வாஷிங் மிஷினை கொளுத்தி, வாஷிங் மிஷினில் வந்து தடிகளை, பழைய தடிகளை போட்டு கொளுத்தி போட்டு தான் வேலை செய்ய வலிக்கிறேன். இது வந்து ஒரு பழைய வாஷிங் மிஷின், ரெண்டு வாஷிங் மிஷினை எடுத்து கலட்டி போட்டு இதை பொருத்தி வச்சிருக்கேன். இது நீண்ட காலமாக 10 வருடத்துக்கு மேலாக இப்படியான இதை இது செய்திருக்கேன். ஏற்கனவே ரெண்டு தரம் பழுது பட்டுட்டுது. இது திரும்ப இப்போ இது செய்து 2 வருடங்கள் ஆகின்றது. இப்படித்தான் நான் கொளுத்துறேன். நான் கொளுத்தி போட்டு இதில் வந்து கொஞ்சம் வேலை செய்து குளிர் பிடிச்சதுன்னு சொன்னால் இதில் வந்து கொஞ்சம் நேரம் நின்று போட்டு திரும்பவும் வேலை செய்ய வலிக்கிட்டுருவேன். அப்படித்தான் இது இப்படியான முறையில் தான் குளிர்காலங்களில் சாட்டர்டே சண்டேயில் வந்து எனக்கு வேலை இல்லை. அதனால் இப்படியான வீட்டில் கிடக்கிற சிறு வேலைகளை வந்து செய்கிறதுக்காக இதையும் கொளுத்தி இந்த தடிகளை வந்து சம்மர் காலங்களில் வந்து சேகரித்து ஒரு இடத்துல வைக்கிறது. நிறைய தடிகள் வந்து இங்கே எடுக்கலாம். எனக்கு என்னட்ட மரங்கள் இருக்கிறது, அதால் தடிகளை போட்டு கொளுத்தி விடுறது. கொளுத்தி விட்டால் வேலை செய்வதற்கும் இலகுவாக இருக்கும். அதனால் தான் இப்படியான வேலைகளை கொளுத்துறேன் நான். நான் 1 மீட்டருக்கு தள்ளி நிற்கிறேன். நல்ல சூடாக இருக்குது. இது இப்படியே பின்னேரம் மட்டும் எரியும். பின்னேரம் மட்டும் தடிகளை போட்டுக்கொண்டு எரிஞ்சு கொண்டு வரைக்குள்ள தடிகளை போட்டு போட்டு போட்டு, அங்கே பாருங்க, மரங்கள் எல்லாம் வெட்டின துண்டுகள் எல்லாம் கிடக்குது. அப்படி சில துண்டுகளை வெட்டி வச்சிருக்கேன். அப்படியே உள்ளே போட இயலாது. இது சின்ன வாய் தானே. அப்போ அந்த சின்ன இதுக்குள்ளால சின்ன சின்ன தடிகளாக கிடக்குது. அப்படியான தடிகளை கொண்டு வந்து இதுக்குள்ள போட்டுருவேன். ஓரளவுக்கு காஞ்சிருக்கும். பச்சையாக போடலாம். ஆனால் பச்சையாக போட்டால் புகைக்கும். புகைச்சதுன்னு சொன்னால், அப்படி புகைக்க விடக்கூடாது. புகைக்க விட்டால் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அதால் பிரச்சனை. ஆனால் அப்படி, ஆனால் இது வரைக்கும் இல்லை, அப்படி பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை.